Hi friends, welcome to Metro Story. So எல்லாருமே வந்து பிஸியாக நம்ம விஜய் டெலிவிஷன் அவார்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் சீரியலோட ப்ரமோ வந்துருச்சுங்க. ஸோ எல்லோரும் எக்ஸ்பெக்டேஷன் தான். ஸோ விஜய் கிட்ட வந்து பாட்டி கேட்குறாங்க, உனக்கு காவேரி தான் முக்கியமாக, சொத்துலாம் முக்கியம் இல்லையா, எங்களால் முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, காவேரி நான் என் கூட இருந்தால் நான் இது போல் 100 மடங்கு சொத்தை நான் வந்து சேர்த்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எனக்கு இப்போதைக்கு அவள் தான் நான் வந்து உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லார்ட்டையும் சொல்கிறாரு. தாத்தா எதுவுமே பேசல, பாட்டி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ சொத்து இதெல்லாம் விட்டுட்டு நீ போகணுமா, அங்கே போய் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி விஜய் ஆமான்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிடுறாருங்க. கிளம்பிட்டு இங்கே நம்ம காவேரி வீட்டுக்கு வராரு. ஸோ பெட்டி படுக்க எல்லாமே எடுத்து வந்தார். வாசல்லே நிற்கிறாரு, உள்ளே வரல. காவேரி பார்த்துட்டு கேட்குறாங்க, வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் விஜய் வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ விஜயாக வந்திருக்கிறேன், ஸோ என்கிட்ட இப்போ சொத்து இல்லை, நான் பணக்காரன் கிடையாது, எதுவுமே என்கிட்ட கிடையாது. ஸோ இப்போ வந்து உங்கள் அம்மா என்னை ஏற்றுப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் அங்கே வைக்கிறாரு. வீட்டுக்குள்ளே வரல. ஸோ சாரதா அம்மா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து ப்ரொமோ கொடுத்துருக்குறாங்க. பட் அவங்க கேட்டாங்க இல்லையா, சாரதா அம்மா கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாமே இப்போ வந்து விஜய் வந்து ஆன்சர் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். Because சொத்து இருந்தால் தானே, சொத்துக்காக தானே கான்ட்ராக்ட் மேரேஜ், குழந்தை பிறந்தது வச்சு பிளாக்மெயில் பண்ணலாம். ஸோ விஜய் விஜயாக வந்திருக்கிறாரு, இப்போ வந்து யார் என்ன பேச முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்சர் வந்து டீம் சைட் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ விஜயா வந்து சாரதாம்மா கூட இருக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. பட் அவர் வந்து இந்த வீட்டில் இருக்க போகிறாரா இல்லை வெளியே அப்கமிங்கில் காவேரி கூட்டிட்டு தனி கொடுத்துன்னு போ. ஸோ அந்த மேக்கிங் எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன், எந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வரும்ன்றது. சரிங்களா? ஆஸ் ஆஃப் இதான் அப்டேட்டை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ விஜய் டெலிவிஷன் அவார்டு வந்து ஆன் கோயிங் போயிட்டு இருந்தது இல்லையா, நேற்று முடிஞ்சிருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.